உன் சாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்பனை தேடி நாடி ஓடி வரக்கூடிய கோடான கோடி ஐயப்ப பக்தர்களுக்கு வணக்கம். ஐயப்பன் சாமிகள் மாலை அணிந்து கொண்ட பிறகு செய்யக்கூடிய பாவங்கள். மாலை அணிவதற்கு முன்னால் செய்த பாவங்களுக்காகத்தான் நாம் மாலை போட்டுக்கொண்டு எந்த பாவமும் செய்யக்கூடாது ஐயப்பா, நான் செய்திருக்கக்கூடிய பாவங்களை எல்லாம் மன்னித்து விடு ஐயப்பா என்று சொல்லி சபரிமலைக்கு செல்கிறோம். ஆனால் அப்படி சபரிமலைக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய பாவங்களில் ஒன்று வரதட்சணை வாங்குவது, மொழி பணங்கள் வாங்குவது. ஐயப்பன் சுவாமி முதல் முதலில் தன்னை பெற்றெடுத்த தாய் அனாதையாக தவிக்க விட்டு சென்று விட்டாள். இரண்டாவதாக தன்னை வளர்த்த தாய் தனக்கென்று ஒரு பிள்ளை பிறந்தவுடன் தன்னை கொலை செய்ய முயற்சி செய்து புலிப்பால் கொண்டு வர சொல்லி மலைக்கு அனுப்பிவிடுகிறார் சூழ்ச்சி செய்து. மூன்றாவதாக தனக்கு களரி கற்றுக் கொடுத்த குருவினுடைய மகள் தன்னை விரும்புவதாக சொல்லிவிட்டு தான் யார், ஒரு மலைவாசி மக்களுடைய மகன் என்று தெரிந்த பிறகு என்னை ஒரு அனாதை என்று சொல்லி விலக்கி விடுகிறார். அந்த கோபத்தில் அந்த நேரத்தில் அந்த சூழ்ச்சியில் சிக்கிக்கொண்ட ஐயப்பன் எடுத்த முடிவுதான் தான் வனவாசம் செல்ல வேண்டும், சன்னியாசியாக செல்ல வேண்டும், பிரம்மச்சாரியாக செல்ல வேண்டும் என்ற முடிவு. அப்படியேப்பட்ட முடிவினால்தான் இன்று நமக்கு எல்லோருக்குமே சபரிமலை ஐயப்பன் பாவங்களை போக்கக்கூடிய ஒரு கடவுளாக, நாம் நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய ஒரு கடவுளாக அமர்ந்திருக்கிறார். அவரை காண்பதற்கு கோடான கோடி பக்தர்களாகிய நாமும் சென்று கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்பொழுதெல்லாம் மாலை கொட்டு மாலை போட்டு கொள்ளக்கூடிய பக்தர்கள் தான் கல்யாணம் செய்திருக்கக்கூடிய மாமனார் மாமியார் வீடுகளில் வரதட்சணைகளை வாங்குவதும், கால் பவுன் போடுங்க, அரை பவுன் போடுங்க, ஒரு பவுன் போடுங்க என்று பாவத்தை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். தான் சுமந்து வரக்கூடிய இருமுடி பைகளை கூட மாமனார் வீட்டிலிருந்து சீராக வந்தால்தான் அதிலே நெய் தேங்காயை வைத்து கொண்டு ஐயப்பன் சன்னதிக்கு வருகிறார்கள். எதுவுமே வேண்டாம் என்று சென்ற ஐயப்பனுக்கு இவர்கள் ஆடம்பரத்தை விரும்பி கொண்டு அடுத்தவர்களை கஷ்டப்படுத்தி அவர்களிடமிருந்து பணம், காசு, பொருள் என்று ஐயப்பனுக்கு தேவையான பொருட்களை அனைத்தையுமே அவள் அவர்களை வாங்கி வர சொல்லி ஐயப்பன் சன்னதிக்கு வருகிறார்கள். இது ஐயப்பனுக்கு மட்டுமல்ல, அவர்களுக்கு அவர்களாகவே செய்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாவம், மிகப்பெரிய பாவம். அந்த தவறை ஐயப்ப பக்தர்கள் யாரும் செய்யாதீர்கள். இன்னும் சில பேர் சொந்த பந்தங்களிடம் சென்று நான் மலைக்கு போகிறேன் என்று சொல்லிவிட்டு வருகிறார்கள். அவர்கள் சொல்லிவிட்டு வருகின்ற பொழுது அவருடைய சொந்த பந்தங்கள் வந்து ஒரு அன்பளிப்பாகவோ ஒரு கை செலவுக்கு என்று பணம் கொடுத்தால் பரவாயில்லை. ஆனால் இப்பொழுதெல்லாம் நோட்டு போட்டு எழுதுகிறார்கள். எழுதி கொண்டு இப்போது கொடுத்த இந்த பணத்தை மறுபடியும் அவர்கள் வீட்டில் ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சிகளோ நடந்தால் அந்த நிகழ்ச்சிகளுக்கு மறுபடியும் இவர்கள் மொழியாக செலுத்த வேண்டும் என்ற ஒரு பாரம்பரியத்தை, புதுவிதமான பாவத்தை சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள் இப்பொழுது மாலை போடக்கூடிய பக்தர்கள். அப்படியேப்பட்ட ஒரு நிகழ்ச்சி ஐயப்ப கடவுளுக்கு இல்லவே இல்லை.
மொழி பணம் வாங்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி ஐயப்ப சுவாமிகளுக்கு இல்லை. ஆனால் தன்னுடைய சொந்த பந்தங்கள் மலைக்கு செல்கின்ற பொழுது இருமுடி பையில் போடக்கூடிய அந்த அரிசியில் தன்னால் முடிந்த காணிக்கையை இங்கிருந்து கொண்டே, ஐயப்பா என்னால் மலைக்கு வந்து உன்னை பார்க்க முடியவில்லை, அதனால் என்னுடைய காணிக்கையை இந்த சாமியின் இருமுடி பையில் போடுகிறேன் என்று சொல்லி அவர்கள் காணிக்கை செலுத்துவார்கள். அந்த காணிக்கை வேண்டுமென்றால் செலுத்தலாமே தவிர, சன்னியாசியாக போன ஐயப்பனை பார்ப்பதற்கு செல்லும் பக்தர்களும் ஒரு பிரம்மச்சாரியாகத்தான் செல்ல வேண்டுமே தவிர, ஆடம்பரத்தோடு செல்லுகின்றோம் என்ற எண்ணத்தில் எல்லாரிடமும் மொழி பணம் வாங்கி கொண்டு ஐயப்பனை பார்க்க செல்வது பாவத்திலும் பாவம், மிகப்பெரிய பாவம். நீங்கள் அன்னதானம் போட்டு செய்த அந்த பாவத்தை போக்கக்கூடிய அந்த செயலை நீங்கள் மறுபடியும் அந்த பாவத்தை சம்பாதிக்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம். மொழிப்பணம் வாங்கி கொண்டு ஐயப்பனை சென்று பார்க்க வேண்டாம் என்று தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் ஐயப்ப கடவுளை பார்ப்பதற்கு நம் கையில் இருப்பதை வைத்து கொண்டு ஐயப்பனை பார்த்தால் போதுமே தவிர, நீங்கள் அதற்காக கடன் வாங்கியோ அல்லது நம்பியார் குருசாமி அவர்கள் சொல்லுவார், கன்னி பூஜை போட முடியாத ஏழை பக்தனால் அவன் மட்டுமே பூஜை செய்து ஐயப்பனை வணங்கினால் மட்டும் போதும். ஆனால் தன்னால் எல்லா சாமிகளையும் வரவைத்து சோறு போட முடியவில்லையே என்பதற்காக ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் என்று கடன் வாங்கி கன்னி பூஜையை நீங்கள் செய்ய வேண்டாம் என்றும் கேட்டுக்கொள்கிறார்கள். அதாவது பாவத்தை போக்குவதற்காக நாம் ஐயப்பனை பார்க்க போகின்ற பொழுது பாவத்தை சம்பாதித்து விட்டு போக வேண்டாம் என்று சொல்லுவார். அதனால் ஏழைக்கு ஏற்ற கடவுள் ஐயப்ப கடவுள், பகுத்தறிவு நிறைந்த கடவுள் ஐயப்ப கடவுள், எல்லா மக்களுக்கும் பாரபட்சம் இல்லாத ஒரு கடவுள் ஐயப்ப கடவுள் என்பதை உணர்ந்து கொண்டு புரிந்து கொண்டு ஐயப்ப பக்தர்கள் ஐயப்பனை நாடி வர வேண்டும். நீங்கள் நினைத்தது நடைபெறும், நீங்கள் நினைத்தது நிறைவேறும், உங்களுடைய எண்ணங்கள் மேலும் மேலும் உயரும் என்பதில் இந்த ஐயப்ப விரதத்தை கடைபிடிப்பதன் மூலம் நடக்கும் என்று நான் தெளிவாக சொல்லுகிறேன். ஐயப்ப பக்தர்களே, உங்களால் முடிந்ததை எடுத்துக்கொண்டு நெய்த்தேங்காய் மாலை இது இரண்டும் இருந்தால் போதும், ஐயப்பன் உங்களை ஏற்றுக்கொள்வார். அடுத்தவர்களை கஷ்டப்படுத்தி காயப்படுத்தி நீங்கள் இங்கு சபரிமலைக்கு வர வேண்டாம் என்று பல்வேறு குருசாமிகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மேலாவது அந்த போன்ற பழக்கங்களை இல்லாமல் ஐயப்பனை பார்க்க வாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். உன் சாமியே சரணம் ஐயப்பா.